ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1645 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. பார்காக்க வந்த வள்ளலே, பரம ஆனந்த ஞான குருவே, சீர்திருத்தம் செய்து இந்த கலியினில் சித்தி மிகு மகான்களை உருவாக்க உருவாக்க அவதாரம் எடுத்த உயர் ஞானியே, உலகத்தில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் குருவாக மகா சூட்சமமாய் உள்ளிருந்து குறையில்லா ஞான அறிவுரை ஆசி. ஆசிதனை சோபகிருது சேல் திங்களில் உரைப்பேன். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. அரங்கனுக்கு இன்னும் சக்தி பல கூடிட ஆற்றலாக ஆறுமுகன் நித்தம் நித்தம் சக்தி வழங்கி வருகின்றேன். வருகவே அரங்கனுக்கு பிரம்ம வேலை காலங்களில் வல்லமைப்பட தினமும் ஆறுமுகன் என் ஆற்றல் பெருக்கம் கூடி வர வருகவே அரங்கனுக்கு தருகின்ற உணவும் அரங்கனுக்கு தருகின்ற வழிமுறைகள் அத்தனையும் ஆறுமுகன் யான் தருவதாகும். அன்னதனால் அரங்கன் வழங்குகின்ற தீட்சையும் ஞானமும் உபதேசமும் தருமமும் ஆறுமுகன் யானே அரங்கன் வழி செய்வதாகும். அன்னதனால் உலகோர் ஏற்று அரங்கன் வழி தொடர்ந்து வந்தால் அனைவருக்கும் பாதுகாப்பு பெருகுவதோடு வரமென வருகின்ற யாவருக்கும் ஞானம் பெருகி வையகத்தை காக்கின்ற மகா சக்தியாக தர்ம பலமும் ஞான பலமும் தயவு மிகுந்த ஞானிகளை உருவாகும் மாற்றமும் தயவு மிகுந்த ஞானிகளாக உருவாகும் மாற்றமும் அரங்கன் தவ தர்ம சக்தியாலே கிட்டும் வல்லமைப்பட உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து வரம் தரும் அரங்கன் திருவடி பற்றி முருகா அரங்கா என வணங்கி முழுமைப்பட ஞானம் பயின்று மொழிகுவேன். அரங்கன் வகுத்துள்ள சத்திய ஜோதி அமைப்பான ஆன்மீக அரசியல் களம் கண்டு அகிலத்தில் சேவை வழி இறங்கிட அற்புதம் கலியினில் சடிதி இனிதே நடந்தேறும் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.